சற்று முன் பெரும் பரபரப்பு. உச்சக்கட்ட சோகத்துல நடிகர் Devayani குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே ஆழ்ந்திருக்காங்க. அதுக்கு காரணம் ஒரு மன உளைச்சல்ல நடிகை Devayani மகள் எடுத்த அந்த அதிர்ச்சி முடிவு தான். காரணம் என்ன அப்படின்னா, தமிழ் சினிமாவுடைய முக்கியமான நடிகை Devayani அப்படிங்கிற எந்த ஒரு பில்டப்பும் பண்ணாம தன்னுடைய சொந்த காலில் தான் நான் நிற்பேன் அப்படின்னு தேவயானியுடைய மூத்த மகள் இனியா Devayani கிட்ட அடிக்கடி சொல்லுவாங்களாம். அதே மாதிரி படிச்சு டாக்டர் ஆக போறேன் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனா Devayani மகள் நல்லாவே பாடுவாங்களாம். அதை அவங்க குடும்பத்தினர்கள் எல்லாருமே பயங்கரமா என்கரேஜ் பண்ணியிருக்காங்க. ஸ்கூல்லையும் அதே மாதிரி நீ நல்லா பாடுற இனியா, நீ ஒரு பாடகியா மாறலாமேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இனியாவை பொறுத்த வரைக்கும் நான் எது பண்ணாலும் அது எங்க அம்மா எங்க அப்பாவுடைய எந்த ஒரு இன்ஃப்ளூயன்ஸும் இல்லாம என்னுடைய சொந்த முயற்சி தான் நான் பண்ணுவேன் அப்படிங்கிறதுல ரொம்பவுமே பிடிவாதமா இருந்திருக்காங்க இனியா. அதே மாதிரி இனியாவுக்கு இந்த நேரத்துல கிடைச்ச ஒரு நல்ல வாய்ப்பு அப்படிங்கிறது ஸ்ரீ தமிழ்ல ஒளிபரப்பாகக்கூடிய சரிகமப சீனியர் சீசன் 5ல பாடுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. ஆனா Devayani தான் இதை மறைமுகமா வாங்கி கொடுத்துருக்காங்க. அதுல கலந்துகிட்ட இனியா நிறைய பாடல்களை பாடி அது மூலியமா மக்கள் மத்தியில எனக்குன்னு தனி பேரை உண்டு பண்ணிக்கிட்டாங்க. அதன் மூலியமா அடுத்தடுத்த ரவுண்டுகள்ல இனியா நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணி இப்போ இறுதி கட்டத்துக்கு நெருங்கிட்டாங்க. இப்போ டிக்கெட் டு ஃபினாலே ரவுண்டு நடந்துட்டு இருக்கு. இதுல செந்தமிழன், சுஷாந்திகாலாம் செலக்ட் ஆகி ஃபைனல் லிஸ்டா உள்ள போயிட்டாங்க. அடுத்து இன்னும் ஒரு 3 பேர் தான் உள்ள போக போறாங்க. அந்த 3 பேர்ல இனியா ஒரு ஆளா உள்ள போகணும் அப்படிங்கிறது இனியாவுடைய பெரிய நம்பிக்கையா இருக்கு. ஆனா கடந்த 2 வாரங்கள்ல இனியா பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது நல்லா இருந்துச்சு தவிர கோல்டன் பர்ஃபார்மன்ஸா அமையல. இந்த இடத்துல கோல்டன் பர்ஃபார்மன்ஸ் அமைஞ்சா மட்டும்தான் இந்த ஃபைனலிஸ்ட்டுக்கு இனியாவால உள்ள போக முடியும். இது இனியாவுக்கு பயங்கர டென்ஷனை உண்டு பண்ணியிருக்கு. இனியாவும் எவ்வளோ கஷ்டப்பட்டு பார்க்குறாங்க. ஒவ்வொரு வாரமும் பாடக்கூடிய பாடல்களை ரொம்ப கஷ்டப்பட்டு ப்ரிப்பேர் பண்ணி நல்லா தான் பாடுறாங்க. ஆனால் இவங்களுக்கு ஆப்போசிட்ல பாடுறவங்க எல்லாருமே கோல்டன் பர்ஃபார்மன்ஸ் வாங்குற அளவுக்கு திறமையா பாடுறதுனால இனியா கொஞ்சம் கொஞ்சமா ஓரங்கட்டப்பட்டுட்டு இருக்காங்க. இனியாவுடைய மாஸ்டரும் இனியாவுக்கு நிறைய வாய்ப்புகளை கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இனியாவும் கஷ்டப்பட்டு போராடுறாங்க. ஆனா இனியாவால அவங்களோட கம்பேர் பண்ணும்போது அந்த அளவுக்கு இனியாவால போட்டி போட முடியல. இந்த இடத்துல Devayani நாம ஏதாவது பண்ணி இனியாவை அந்த ஃபைனல் கான்டெஸ்டா உள்ள கொண்டு போலாமா அப்படின்னு சரிகமப்பால பேசியிருக்காங்க. ஆனா அங்க இருக்கிற ஜட்ஜஸ்லாம் சொல்றாங்கன்னா, வேணும்னா இந்த டிக்கெட் ஃபினால் ரவுண்ட்ல இனியாவை உள்ள கொண்டு வர முடியும். ஆனா ஃபைனல்ல இனியா சத்தியமா ஜெயிக்க முடியாது. இனியாவால அந்த அளவுக்கு பாட முடியல. அதனால இனியாவை இப்பயே வெளியேற்றது நல்லது. ஆனா இப்ப வெளியேற்றாம இனியாவை ஃபைனல் வரைக்கும் கொண்டு போயிட்டு ஃபைனல்ல இனியாவை ரிஜெக்ட் பண்ணோம்னா கண்டிப்பா இனியாவால தாங்கிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்துல இனியாவும் அவங்களுடைய மாஸ்டர்கிட்ட பயங்கரமா சண்டை போட்டிருக்காங்க. என்னால ஏன் ஃபைனலுக்கு போக முடியாதா? அப்படி போனாலும் என்னால ஃபைனல் ஜெயிக்க முடியாதா? எனக்கு ஏன் எல்லார் மாதிரியும் அந்த ஒரு திறமையா பாட வரல? நான் என்ன அப்ப அவங்களோட மோசமா பாடுறேனா அப்படின்னு அதை பத்தி பேசி பேசி பயங்கரமா கோவப்பட்டிருக்காங்க. அந்த கோவத்துல என்ன பண்றோம் ஏது பண்றோம்னு புத்தி கெட்ட மாதிரி போய் ஏதோ பண்ணியிருக்காங்க. அதை பார்த்து பயந்து போன மாஸ்டர் நேரா Devayani க்கு கால் பண்ணி, இனியா இந்த மாதிரி பைத்தியம் முடிச்ச மாதிரி பண்றா, பார்க்கறதுக்கே பயமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்கள்ட்ட சொல்லியிருக்காங்க. அவங்களும் போயிட்டு இனியாட்ட எல்லாரும் பேசி எப்படியோ கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனா இனியா கன்வின்ஸ் ஆகுற மாதிரி தெரியலையா. இனியாவை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது இந்த சரிகமப்பால ஜெயிச்சு வின்னர் அப்படின்னு டைட்டில வாங்கியே ஆகணும் அப்படிங்கிறதுல ரொம்பவுமே குறிக்கோளா பைத்தியம் முடிச்ச மாதிரி இருக்காங்களாம். ஒருவேளை இனியாவால டிக்கெட் ஃபைனல் ரவுண்டுக்கு போக முடியல அப்படின்னா கண்டிப்பா இனியா என்ன முடிவெடுப்பா, அவ இதுவும் தவறான முடிவு எடுத்துருவாளோ அப்படிங்கிற உச்சக்கட்ட பயத்துல இப்போ Devayani குடும்பத்தினர்கள் ஆழ்ந்திருக்காங்க. இந்த செய்தி இப்போ இணையத்துல வெளியாகி அனைவருமே அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு.